அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT BRTE 2024 தமிழ் தகுதி தேர்வு அலகு 6இல் முக்கியமான 20 வினாவிடைகள் வந்து நம்ம பார்க்கலாம். நீரற வரியாக் கரகத்து என்ற பாடலடி இடம்பெறும் நூல். விடை புறநானூறு. தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி. விடை தேவதுந்துபி. பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை கேரளாவில் எவ்வாறு அழைப்பர்? விடை குதிரைக்கணி. நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர். விடை ந. முத்துசாமி. கற்பாவை கவிதை தொகுப்பின் ஆசிரியர். விடை உமா மகேஸ்வரி. தொல்காப்பியம் குறிப்பிடும் இசைக்கருவி. விடை பறை. சூழி என்பது. விடை தலையில் அணிவது. பைம்பொன் சும்பிய தொந்தி தொந்தியொடுஞ் சிறு பண்டி பண்டி சரிந்தாட இவ்வடியில் பண்டி என்பதன் பொருள் என்ன? விடை வயிறு. மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? விடை தளரப் பிணைத்தால். கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? விடை அங்கு வறுமை இல்லாததால். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். விடை குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயபாட்டு வினைத்தொடர் எது? விடை ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய ஆட்டங்கள் எத்தனை வகைப்படும்? விடை 11. போலச் செய்தல் என்ற பண்புகளை பின்பற்றி ஆடப்படும் ஆட்டம். விடை பொய்க்கால் குதிரையாட்டம். கலைஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். விடை ந. முத்துசாமி. தகதக தகதக தந்தத்த தந்தக என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக என்று இசைக்குறிப்பில் பாடியவர். விடை அருணகிரிநாதர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார்? விடை முருகன். மலேசியாவின் கோலாலம்பூரில் எந்த பெயரில் தெரு உள்ளது? விடை ராச சோழன் தெரு. இரு வரிசையில் நின்று ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டம். விடை ஒயிலாட்டம். அனைவருக்கும் நன்றி.